அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட தங்கம் இல்லாம இந்த ஆண்டோட மூணு வருஷம் பொங்கல் வந்துருச்சுங்க. நம்ம தங்கத்தை அந்த கொலகார நாய்வோ நம்ம கிட்ட இருந்து பிரிச்சு இன்றோடு தொள்ளாயிரத்தி பத்தொம்போது நாட்கள் கடந்து போயிடுச்சு. நம்ம குழந்தை இந்நேரம் உயிரோட இருந்திருந்தா ரெண்டாவது வருஷம் காலேஜ் படிக்கணுங்க. காலேஜ் படிச்சுட்டு வீட்டுக்கு பொங்கலுக்கு சந்தோஷமா வீடு திரும்ப வேண்டிய ஒரு குழந்தைய கல்லறை கட்ட வச்சுட்டானுவோ இந்த படுபாவி ஆதேரிங்க. நம்ம வீட்டு குழந்தைய மர்மமான முறையில கொலை பண்ணிட்டானுவோ. கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளியை விட மற்ற நாட்களை விட பொங்கல் தான் ரொம்ப சீரும் சிறப்புமா இருக்கும். பொங்கலுக்கு சந்தோஷமா நம்ம குழந்தை வீட்டுக்கு வர வேண்டிய குழந்தை, ஆனா அந்த நாதேரிவோ இந்த மாதிரி பண்ணிட்டானுவோ. பொங்கலுக்கு நம்ம வீட்டு பிள்ளை காலேஜில இருந்து வீட்டுக்கு வந்திருந்தா பிள்ளைய அழைச்சிட்டு போய் பிள்ளைக்கு தேவையான அத்தனையும் வாங்கி கொடுத்து அழகு பார்க்க வேண்டிய நாங்க இன்னைக்கு அழுதுகிட்டு இருக்கிறோங்க. அதுக்கு பிடிச்ச மாதிரி வளையல், மணி, ட்ரெஸ்ஸு, அதுக்கு என்ன தேவையோ அதனுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய நாங்க இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் பொங்கி அழுதுகிட்டு உக்காந்துருக்குறோங்க. பொங்கலா இருக்கட்டும் இல்லை தீபாவளி, இந்த மாதிரி விசேஷ நாட்கள்ல பார்த்தீங்கன்னா வெளியூர்ல யாராவது இருந்தா கூட அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போவாங்க. ஏன்னா நம்ம சொந்த ஊர்ல போய் சீரும் சிறப்புமா ஒவ்வொரு விசேஷத்தையும் கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கவுங்க அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போவாங்க. அதே போலதான் நம்ம குழந்தையும் நேரம் படிச்சுக்கிட்டு இருந்திருந்தா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கணுங்க. ஏன்னா பொங்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நாலு நாட்கள் வந்து சீரும் சிறப்புமா எல்லாரும் கொண்டாடுவாங்க. மொத நாள் பார்த்தீங்கன்னா போகிய பண்டிகை வரும். போகி பண்டிகை அன்னைக்கு எல்லாருமே வந்து மாரியம்மனை வந்து வழிபடுவாங்க. மாரியம்மனுக்கு பிடிச்ச அத்தனையும் வந்து செஞ்சு வச்சு சாயந்தரமா வந்து படையல் போட்டு மஞ்சள் கயிறெல்லாம் காப்பு கட்டுவாங்க. கையில காப்பு கட்டிக்கிட்டு அருக்காலு வீட்டுக்கு இந்த மாதிரிலாம் காப்பு கட்டி அது அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கெல்லாம் வந்து காப்பு உழைப்பாங்க. ஆவாரம் பூ, வேப்பம்பூ, பூலாம்பூ இதெல்லாம் வச்சு வீட்டுக்கு வந்து காப்பு உழைப்பாங்க. அப்போ நாங்கள் வந்து மாரியம்மனுக்கு படைக்கும் போது பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா என் கூட சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுவா. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் வந்து அருகாமனையால தான் காய் அரிய தெரியும். கத்தி பிடிச்சி எனக்கு காயே அரிய தெரியாது. ஆனால் ஸ்ரீமதி குட்டி பார்த்தீங்கன்னாக்கா அழகா கத்தியாலேயே எந்த மாதிரி நம்ம காய் வெட்ட சொல்கிறோமோ அந்த மாதிரி காய் வெட்டி கொடுப்பாங்க. புள்ள இல்லாமல் இந்த மூணு வருஷமா எங்களுக்கு போகியும் கிடையாது, சூரிய பொங்கல் எந்த ஒரு பண்டிகையும் நாங்கள் கொண்டாடுறதே கிடையாது. ஆனால் பாப்பா இருக்கும் போது போகிக்கு அந்த மாதிரிலாம் நாங்கள் வழிபட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்கும் மறுநாள் பார்த்தீங்கன்னா சூரியன் பொங்கல் வரும். சூரியன் பொங்கல் அன்னைக்கு காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்க எல்லாருமே வந்து சக்கரை பொங்கல் வச்சு வழிபடுவாங்க. அதே போல நாங்களாம் வழிபட்டு இனிப்பை வந்து பகிர்ந்து சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தோம். இன்னைக்கு எங்களுடைய வாழ்க்கையில கண்ணீரும் கசப்பு மட்டுமே இருந்துகிட்டு இருக்குங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் தாங்க. ஆனா அவன் செஞ்ச அட்டுயமும் அக்குறமும் வெளியே சொல்லாம அத்தனை பேரும் மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் வரும். மாடு வச்சிருக்கவங்க காலையில எழுந்திரிச்சு மாட்டெல்லாம் கழுவிட்டு பொட்டு வச்சுட்டு சாயந்தரமா பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு பொங்கல் வச்சு அதுக்கு சாம்பிராணி இதெல்லாம் போட்டு மாட்டுக்கும் காப்பு கட்டுவாங்க. எங்ககிட்டலாம் மாடு இல்லை அப்படிங்கறதுனால நாங்கள் ஆனால் வீட்டில் வந்து பொங்கல் வச்சு சாமியை கும்பிட்டு சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருநாள் வரும். கிராமங்கள்ல ஒரு பெரிய மைதானம் இருக்கும். அந்த மைதானத்துக்கிட்ட விளையாட்டு போட்டிலாம் வைப்பாங்க. பெரியவங்களுக்கு, சிறுவர்களுக்கு, நடுவர்களுக்கு இப்படின்னு எல்லாருக்குமே வந்து பெண்களுக்கு, ஆண்களுக்கு எல்லாருக்கும் வந்து விளையாட்டு போட்டி வைப்பாங்க. எல்லாரும் அதுல கலந்துக்குவாங்க. கலந்துக்கிட்டு வெற்றி பெறுவாங்க. அவங்களுக்கு வந்து பரிசுலாம் வந்து வாங்குவாங்க. அந்த பரிசு வாங்கும் போது அவங்களையும் அறியாம பெரிய ஒரு சந்தோஷம் வரும். பிள்ளைங்களாம் நிறைய பேர் வந்து டான்ஸ் ஆடுவாங்க. அதே போல பாப்பாவும் பொங்கல் அப்ப சின்ன குழந்தையில பாத்தீங்கன்னா ஒரு சாமி பாட்டுக்கு எங்கூர் பொங்கல் அப்ப டான்ஸ் ஆடி இருக்கா. அது மட்டும் இல்லாம ஒரு சில போட்டிகள்ல அவளுக்கு பிடிச்ச போட்டிகள்ல சேர்ந்திருக்கா. கொக்கோல சேர்ந்து பிரைஸ் வாங்கியிருக்கா. அப்படி அந்த மைதானத்துல எல்லாரும் விளையாடுவாங்க. பாப்பாவும் எத்தனையோ போட்டிகள்ல கலந்துருக்கா. இந்த மூணு வருஷமா அந்த மைதானத்துக்கு போகணும் அப்படின்னாலே நமக்கு கண்ணீர் தான் வருது. நம்ம வீட்டு குழந்தை இருந்திருந்தா அதுக்கு பிடிச்ச போட்டியில கலந்து வெற்றி பெற்று பரிசு வாங்க வேண்டிய குழந்தையாச்சு. இன்னைக்கு புள்ள இல்லாத நம்ம நிக்கிறோமே, இதுக்கு காரணம் அந்த நாய்வு தான் அப்படின்னு நமக்கு கண்ணீர் தான் வந்துகிட்டு இருக்கு. அந்த மைதானத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்க சொந்தத்தோட அவங்கவுங்க குழந்தைங்களோட வெளியூர்ல இருக்கிறவங்க எல்லாரும் அங்க வந்து வேடிக்கை பார்க்கறதுக்காக வருவாங்க. எல்லாருமே ஒருவருக்கு ஒருவர் பார்த்து பேசிக்குவாங்க. நீங்க எப்போ வந்தீங்க, எப்படி இருக்கீங்க, என்ன அப்படின்னு நம்ம அனைவரும் ஒருத்தவங்கள ஒருத்தங்க கலந்து பேசிக்குவோம். ஒருத்தங்களை ஒருத்தங்க விசாரிச்சுக்குவோம். அங்க போகும்போது பாத்தீங்கன்னா அனைவரையும் நம்ம பார்க்கலாம். எல்லாரையும் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா வெளியூர்ல இருந்து எத்தனையோ பேர் வந்திருப்பாங்க. அவங்களெல்லாம் வந்து நம்ம ரொம்ப நாள் கழிச்சு பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது நமக்கு சந்தோஷம் வரும். இப்படிலாம் இருந்த நாங்க இன்னைக்கு அந்த மைதானத்துக்கு நான் மட்டும் தனியா போக முடியுமா சொல்லுங்க? என் பிள்ளையோட சேர்ந்து போக வேண்டிய நாங்க இன்னைக்கு தனிமையில மூலையில முடங்கி கிடக்குறோங்க. என் புள்ள ஒவ்வொரு விசேஷத்துக்கும் மருதாணி வைக்கும். விசேஷத்துக்கு மட்டும் இல்லைங்க, அந்த கையில மருதாணி அலைய அலைய வச்சுக்கிட்டே இருப்பா. அவ வந்து ஜடை பின்னுற அழகை பார்க்கவே நமக்கு பத்து கண்ணு பறிச்சுக்கிட்டு போவோங்க. பாப்பா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விசேஷத்துக்கும் கோணு போட மாட்டா. எனக்கு கோணுலாம் வேணாமா, நான் மருதாணி வச்சுக்கிறேம்மா அப்படின்னு அரைச்சு அரைச்சு மருதாணி வைப்பாங்க. அந்த விசேஷத்துக்கு மட்டும் இல்லைங்க, எப்பவுமே அவளுக்கு அந்த கையில வந்து மருதாணி இருந்துகிட்டே இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாத என் புள்ள வந்து அந்த ஜடை சைடு ஜடை தாங்க பின்னும். ஒரு நாள் கூட அவன் நேர் ஜடை பின்னி நான் பார்த்ததே கிடையாது. எப்படிதான் கத்துக்கிட்டானே தெரியலங்க. அப்படியே மாடல் மாடல் மாடலா பின்னுவாங்க. யாரோட உதவியுமே இல்லாம அவளே தனியாவே சைடு சடை பின்னிக்குவா. அந்த சைடு சடை கூட பாத்தீங்கன்னா மூணு கால் எடுத்து பின்னவே மாட்டா, அஞ்சு கால் ஜடை தான் பின்னுவா. அந்த ஜடையை பாக்குறதுக்கே நமக்கு கோடான கோடி கண்ணு வேணுங்க. அவளை பாக்குறதுக்கும் அவளுடைய அழகை பாக்குறதுக்கும் கோடான கோடி கண்ணு வேணுங்க.
இப்படிலாம் என் குழந்தை கல்லூரியில இருந்து வந்து அவ அழகை பாக்குறதுக்கு குடுப்பனை இல்லாத பண்ணிட்டான் அந்த படுபாவி நாய். பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த வீட்டுல இருந்து பொங்க பானை வைக்க வருவாங்க. அண்ணன் தம்பியா இருக்கிறவங்க அக்கா தங்கச்சிங்களுக்கு பொங்கல் சீர் வந்து கொண்டுட்டு வருவாங்க. அதே போல எங்க அண்ணன் பார்த்தீங்கன்னா வருவாங்க. எப்பவுமே எங்க அண்ணன் வந்து எங்க அக்கா தான் பெரியவங்க. ஃபர்ஸ்ட் அக்காவுக்கு கொடுத்துட்டு அப்புறம் தான் எங்க வீட்டுக்கு வருவாங்க. அக்கா வீட்டுக்கு பொங்கல் வரிசை கொடுக்க போகும்போது சொல்லிட்டு போவோம் அண்ணன் எங்ககிட்ட, இந்த மாதிரி அக்கா வீட்டுக்கு போறேன், கொடுத்துட்டு அதன் பிறகு உங்க வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சமைச்சு பரிமாறி அவங்கள சாப்பிட வச்சு நம்ம அனுப்பிவிடுவோம். அப்படிதான் வந்து கண்ணு மாமா வந்திருக்காங்க, மாமா வரப்போறாங்க நம்ம வீட்டுக்கு, பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நம்ம வீட்டுக்கு வரும்போது மாமனுக்கு தேவையானதெல்லாம் நம்ம சமைக்கணும் கண்ணு, வாக்கணும் சமைக்கலாம்னா போதும், அப்படியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு புள்ள அவளால முடிஞ்ச ஒரு ஹெல்ப் எல்லாம் பண்ணுவான். எங்க அண்ணனும் பொங்கப்பானை கொடுக்க வரும்போது எங்களை அனைவரையும் ஒன்னா நிக்க வச்சுதான் பொங்கப்பானை கொடுப்பாரு. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லுவாரு. பொங்கப்பானை கொடுக்கறத மட்டும் இல்லாம தனியா பொங்கலுக்கு இந்த தாய் மாமனோட சீரு உங்களுக்கு அப்படின்னு குழந்தைகளுக்கும் கொடுப்பாரு. இன்னைக்கு அவரு பொங்கப்பானை கொடுக்க வரும்போது என் புள்ள இல்லாத நாங்க தனிமையில நிக்கிறோங்க. இந்த மூணு வருஷ காலமாவே பொங்கப்பானை கொடுக்க வரும்போது எங்க அண்ணனால எங்க வீட்டுல மற்ற நாள்ல சாப்பிட்டாலும் அந்த பொங்கலுக்கு அந்த பொங்கப்பானை கொடுக்க வரும்போது அவரால் சாப்பிட முடியறதும் இல்லை, எங்களால சமைக்க முடியறதும் இல்லை. அந்த அளவுக்கு நமக்கு பிள்ளைய நினைச்சு ஒவ்வொரு நாளும் கண்ணீர் தான் வந்துகிட்டு இருக்கு. பிள்ளை இப்ப இருந்திருந்தா எவ்வளவு வளர்த்தி வளர்ந்துருக்குமோ, எப்படி இருக்குமோ, இந்த ட்ரெஸ் போட்டிருப்பா எப்படி இருக்குமோ அப்படின்னு நமக்கு கண்ணுக்குள்ளாரையே இருந்துகிட்டே இருக்கு. இந்த வருஷம் பொங்கலுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்திருக்கலாம், அந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்திருக்கலாம் அப்படின்னு நமக்கு தோணுதுங்க ஒவ்வொரு நாளும். இப்போ ஸ்ரீமதி கூட படிச்ச அத்தனை தோழிகளும் கண்டிப்பா அவங்கவுங்க வீட்டுக்கு பொங்கலுக்கு அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்திருப்பாங்க. அவங்கவுங்க அப்பா அம்மாலும் சந்தோஷமா அவங்கவுங்க குழந்தைங்களோட இருந்திருப்பாங்க. ஆனா நான் மட்டும் இன்னைக்கு பரிதவிச்சு நின்றுகிட்டு இருக்கிறேங்க என் புள்ள இல்லாம. ஸ்ரீமதியோட தோழியெல்லாம் ஸ்ரீமதியை நினைச்சு பார்ப்பாங்களோ பார்க்க மாட்டாங்களோ தெரியல. நம்ம இன்னைக்கு காலேஜ் படிச்சு முடிச்சுட்டு இன்னைக்கு நம்ம வீடு திரும்பி இருக்கோம். நம்ம அப்பா அம்மாவோட சீரும் சிறப்புமா பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா நம்ம கூட படிச்ச தோழி மட்டும் இல்லையே அப்படின்னு ஒரு நிமிஷம் நினைச்சு பார்ப்பாங்களோ பார்க்க மாட்டாங்களோ தெரியலங்க. என் தங்கம் அந்த நாதேரி பள்ளிக்கூடத்துல ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரையும் படிச்சதுங்க. அப்பவே அவளுக்கு பாத்தீங்கன்னா எத்தனையோ தோழிகள் இருப்பாங்க. முஸ்லீம் பொண்ணு கூட ஒரு பொண்ணு ஸ்ரீக்கு தோழியா இருந்தா, அவ கூட ரம்ஜானுக்கு கூப்பிட்டு இருந்தா. அப்ப கூட பாப்பா வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கா. அந்த மாதிரி இன்னும் எத்தனையோ குழந்தைகள் வந்து ஸ்ரீக்கு தோழியா இருந்திருக்காங்க. நான் பள்ளிக்கூடத்துக்கு போனா கூட எல்லாரும் வருவாங்க. இந்த மாதிரி ஸ்ரீயோட அம்மா வந்திருக்காங்க, ஸ்ரீயோட அம்மா வந்திருக்காங்கன்னு எல்லாரும் வருவாங்க. அப்பவே அவ்வளோ தோழிகளை பிடிச்சிருந்தாங்க. இந்நேரம் கல்லூரிக்கு போயிருந்தா இன்னும் எத்தனை பேத்த ஃப்ரெண்டு பிடிச்சிருப்போலோ தெரியலங்க.
எல்லாருக்குமே ஸ்ரீமதியை பிடிக்குங்க. அந்த அளவுக்கு தான் புள்ள எல்லாருக்கிட்டையும் அன்பாவும் பாசமாவும் இருப்பா. அவங்க தோழிகளே இன்னைக்கு ஆனா ஸ்ரீமதியை மறந்துருக்கலாம். அன்னைக்கு என்கிட்ட சொன்னாங்க, அம்மா இந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் வந்து மிஸ்ஸு சொல்லும் போது எங்களுக்கு சரியா மேக்ஸ் வராது, ஆனா ஸ்ரீமதி தான் எங்களுக்கு அதுக்கப்புறம் பொறுமையா சொல்லி கொடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீட்டுல கூட பாத்தீங்கன்னா தம்பிக்கு வந்து ஒரு அம்மாவை ஸ்தானத்துல இருந்து தான் சந்தோஷ் குட்டியை பாத்துக்குவா. அவளுக்கு ரெட்டை ஜடை அப்படின்னா நான் வீட்டுல நான் தான் போட்டு விடுவேன். ஒத்த ஜடைனா மாடல் மாடலா அவளே போட்டுக்குவா. உள்ள போய் இவ்வளோ நீட்டு முடி இருக்கு, ஹாஸ்டல்ல என்னன்னு தான் ஜடை பின்னிக்குமோன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேங்க. ஆனா பாத்தீங்கன்னா புள்ள தனியாவே ரெட்டை ஜடை போட்டுக்குவாளாம். ஆனா மத்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு அம்மா ஸ்தானத்துல இருந்து எத்தனையோ பேத்துக்கு ஜடை பின்னி விட்டுருக்கான்னு அத்தனை குழந்தைங்களும் என்கிட்ட சொல்லியிருக்காங்கங்க. இந்த மாதிரி ஸ்ரீ வந்து அவளுக்கு வந்து ஜடை அவளே பின்னிக்குவா, ஆனா எங்களுக்கெல்லாம் வந்து ஸ்ரீ தான் பின்னி விடுவா அப்படின்னு அந்த குழந்தைகள் அன்னைக்கு என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருக்கிட்டையும் என் குழந்தை அன்போடும் பாசத்தோடும் அமைதியோடும் இருந்தது. எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற பக்குவமும் அவள்கிட்ட இருந்ததுங்க. ஒரு மனுஷன் வந்து சொல்லுவாங்க, அவன் வந்து கெட்டவனா இருந்தா கூட ஆனா இறந்து போயிட்டான் அப்படின்னா அவனை வந்து பெருமையா பேசுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா என் புள்ள இருக்கும் போதே அவங்களுடைய ஃப்ரெண்டுகளோ அந்த கிருத்திகா நாயி எல்லாருமே என்கிட்ட என் பிள்ளைய பத்தி அத்தனை பேரும் என்கிட்ட அவ்வளோ பெருமையா சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு அவளுக்கு நடந்த அநீதிகளை சொல்லாம அமைதி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா புள்ள எவ்வளோ துடி துடிச்சிருக்குமோ அதை நினைக்கும் போது நம்மளால பாதி நைட்ல திடீர்னு எழுந்திரிச்சு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறோங்க. புள்ள வந்து அந்த கத்துற சத்தம் காதுக்குள்ளார கேட்டுக்கிட்டே இருக்குதுங்க.